வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நியூ இயர். இன்னைக்கு சாயந்தரம் பார்ட்டிக்கு போயே ஆகணும்னு சாயந்தரமே பர்மிஷன் கேட்குறானே. ஏண்டாடி, உங்களுக்கே நியாயமா இருக்கா? டெலிவரி கொடுக்க வேண்டிய மிஷின்ஸ் நிறைய இருக்கு. அதெல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு வேலையை முடிச்சதுக்கப்புறம் பார்ட்டிக்கு போங்கடான்னு சொன்னதுக்கு மூஞ்சியை உருன்னு தூக்கி வச்சுட்டு காலையிலிருந்து வேலை பார்த்துக்கிறானே ஃப்ரெண்ட்ஸ். அதான் கேமரா கொண்டு போய் முன்னாடி வச்சாவது கொஞ்சம் சிரிப்பான் இல்லைன்ட்டு இவனால வந்து படம் பிடிச்சிட்டு. அங்கே பாருங்க பாருங்க, ஒருத்தன் பாருங்க சிரிக்கிறான் பாருங்க, கேமரா சிரிக்கிறானா. இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் முதல் கல்பிரட். அடுத்தது இவ. ம் எல்லாம் சேர்ந்துட்டு பார்ட்டிக்கு போகணுமா? அப்படி இருந்தும் இன்ட்ரெஸ்டடாக வேலை பார்த்துட்டுக்கிறாங்கன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. இன்ட்ரெஸ்டெல்லாம் ஒன்றும் இல்லை. வேலையை முடிங்கடா, சாயந்தரம் என் செலவில் நானே பார்ட்டி தரேன்னு சொன்னதுக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வேலை பார்த்துட்டு இருக்கிறானே. பார்த்தீங்களா எப்படியெல்லாம் வேலை வாங்க வேண்டியது உனக்கிட்ட. ஓ ஓனர், சாரி ஓனர், நீங்கள் வேலை பாருங்க. என்ன ஓனரை கடுப்பு இருப்பார் போல இருக்கே. சரி, நமக்கு எதுக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லாரும் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு ரெடியாயிருங்க. ஆனந்த் எலக்ட்ரானிக் ஜக்கார்டின் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.